ஓம் சக்தி. அறத்தின் வழியில் ஆட்சி நடத்திய ராஜகுல மாதா மாகாளத்து காளாப்பிடாரியே, உன் திருப்பாதம் போற்றி. உன்னுடைய ஆன்மீக மைந்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் சக்கரவர்த்தி, அரசாள்வதிலும் சக்கரவர்த்தி, ஆன்மீகத்திலும் சக்கரவர்த்தி. நீ கொடுத்த வாகைப்பூவை சூடிக்கொண்டு பதினாறுக்கு மேற்பட்ட போர்க்களத்திலே வெற்றி வாகை சூடியவன். ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டிலே பதிவு செய்து தமிழ் கூறும் நல்லுலகிற்கு மெய்கீர்த்தியை முதலில் அமைத்தவன் எம் குலவேந்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன். அது மட்டுமா, அறத்தின் வழியில் ஆட்சி செய்தவன். திருநியமத்தில் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் அகண்ட பாரதத்திலே முதல் முதலாக அமைத்து வணங்கியவன். அப்பெருவேந்தனுடைய இஷ்ட தெய்வமே, எங்கள் குல தெய்வமே, உன்னை மீண்டும் கற்றளி கோட்டையாக நேமத்திலே அமைக்க வேண்டும் என்று பேரரசுடைய பேரப்பிள்ளைகளெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த தாய்க்காக குலதெய்வ கோயில் அமைக்க வேண்டும் என்பதற்காக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவிலே ஒரு கைப்பிடி மண்ணாவது பேரரசர் பெயரிலே வாங்க வேண்டும் என்பதற்காக அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை அமைத்து அந்த அறக்கட்டளையின் சார்பாக நேமத்திலே ஒரு ஏக்கர் நிலம் வாங்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு வரம் கேட்டு நிற்கின்றோம். இதுவரை தமிழகத்தில் ஒரு கோடிக்கு மேலான முத்திரைகளில் இருந்தும் பத்து பேரு தான் நன்கொடை வழங்கியிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் நூறு ரூபாய் கொடுத்தால் போதும், காளாப்பிடாரி கோயிலை கற்றேலி கோயிலாக கோட்டையாக அமைக்க முடியும். பேரரசர் ஆசி இருக்கின்ற காரணத்தினால்தான் உறவுகளே, காளாப்பிடாரி சிலை தமிழகத்தில் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தேடி தேடி அந்த சிலையை இந்த காணொலியிலே உங்களுக்கு நான் வழங்கி கொண்டிருக்கின்றேன். பெரும்பிடுகு முத்தரையர் ஆன்மீக சித்தன், இன்றைக்கும் அவதார சித்தன். அந்த சித்தனுடைய ஆசையோடு தான் இந்த சிலைகளை எல்லாம் கண்டுபிடித்து உங்களுக்கு தருகின்றேன். அவள் அறத்தின் வழி ஆட்சி செய்தவள், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னவன். அறவழியில் ஆட்சி செய்த பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர், அவனுக்கு ஆட்சியும் அதிகாரத்தையும் ராஜகுல மாதாவாக இருந்து வழங்கியவள் மாகாளத்து காளாப்பிடாரி. அத்தெய்வத்தினுடைய திருப்பணிக்கு நன்கொடை தருவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? குறைந்தபட்சம் நூறு ரூபாய் தாருங்கள். வசதி உள்ளவர்கள் முடிந்த அளவுக்கு தாருங்கள். பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பவர்களுக்கு அங்கே காளாப்பிடாருடைய சுற்றுச்சுவரிலே உங்களுடைய பெயர் பட்டியல் கல்வெட்டிலே பதிவு செய்யப்படும். ஆதரவு தாருங்கள். இதுவரை பத்து நபர்கள்தான் காளாப்பிடாருக்கு நன்கொடை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஒத்துழைப்பு தாருங்கள்.